Hi மக்களே, welcome to daily hobbies. இன்னைக்கு நம்ம மஞ்சள் அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மஞ்சள் முளைப்பு வந்து நான் மண்ணில் நட்டு வச்சதுலேருந்து அறுவடை வரைக்குமே வீடியோ போட்டிருக்கேன். யாராவது மஞ்சளோடைய பூ பார்த்துருக்கீங்களா? அப்படி யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் மஞ்சள் செம்ம அழகாக பூத்து இருக்குங்க. மஞ்சளுக்கு மண் கலவை எப்போவுமே பொல பொலன்னு இருக்கணுங்க. எல்லாருமே வந்து மஞ்சளை கோகோ பிட்டில் தான் முளைக்க வைப்பாங்க. ஆனால் நாங்கள் வீட்டில் காடை வச்சிருந்ததுனால அதுக்கு கீழே நாங்கள் உமிலாம் கொட்டுவோம். நான் அதை மண்ணில் கலந்ததுனால எனக்கு மண் வந்து கொஞ்சம் லூஸாக ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்கள் மண் கலவையில் கோகோபிட் கலந்து வச்சுக்கோங்க. கோகோபிட் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, ஈரப்பதம் வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கோங்க. அந்த டைமில் மஞ்சள் முளைச்சி வரத்துக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணும். ஆனால் நீங்கள் கோகோபிட் யூஸ் பண்ணும் போது தண்ணி வந்து ரெகுலராக ஊற்றாதீங்க. ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் நீங்கள் தண்ணி ஊற்றுனாலே போதும். ஏன்னா கோகோபிட்டில் இருக்கிற ஈரமே அதை முளைக்க வைக்க ஹெல்ப் பண்ணும். நம்ம வந்து எக்ஸைட் ஆகிட்டு டெய்லி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோன்னா கிழங்குகள் வந்து அழுகி தாங்க போயிடும். மஞ்சள் கிழங்கு முளைச்சி வரத்துக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் ஆகுங்க. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். கொஞ்சம் லேட்டாக தான் இவங்க முளைச்சி வருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு டென்லேருந்து லெவன் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க இதோடைய ஹார்வெஸ்ட் பார்க்கறதுக்காக. இப்போ நான் மஞ்சள் எல்லாமே நட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எனக்கு மஞ்சள் எல்லாமே நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக எல்லா கிழங்குமே முளைச்சி வந்துச்சு. இந்த மஞ்சள் கிழங்கு வந்து நிறைய வெப்சைட்டில் கிடைக்குதுங்க. அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லையுமே நமக்கு கிடைக்குது. கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், சாதா மஞ்சள், கொம்பு மஞ்சள்னு சொல்லிட்டு நிறைய ரகம் இருக்குங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால சாதா மஞ்சள் மட்டும்தாங்க வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இதுவே எனக்கு ஒரு சூப்பரான ஈல்டு கொடுத்துருக்குங்க.
மஞ்சள் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நான் வேற ஒரு பாட்டில் மஞ்சளை மாற்றி வச்சுட்டேங்க. மஞ்சளை மாற்றி வச்ச கொஞ்ச நாள்லே கிழங்கு எல்லாமே நல்லா வளர்ந்து மஞ்சளில் பூவுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுதான் மஞ்சளுடைய பூ பாருங்க, எவ்வளோ அழகாக பூத்து இருக்குன்ட்டு.
பொதுவாக
மஞ்சளில் பூ பூக்கிறதே ரொம்ப அபூர்வம் தாங்க சொல்லுவாங்க. ரொம்ப ரேராக தான் நமக்கு பூக்கள் பூக்கும். ஆனால் எனக்கு இதில் ஒரு சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் அழகாக பூ பூத்து இருந்தாலும் என்னுடைய மஞ்சளுடைய இலைகள் எல்லாமே பயங்கரமாக வாட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன் இந்த இலைகள் வாடுதுன்னு பார்த்தோன்னா, நான் ஒரே ஜாடியில் மூணு கிழங்கு நட்டு வச்சுட்டேங்க. அதனால நமக்கு மஞ்சள் வளர இடம் கிடைக்காம இலைகள் எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் மஞ்சளை வந்து இன்னொரு க்ரோ பேக்கில் நான் மாற்றி வச்சிட்டேங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் இந்த மஞ்சளை மாற்றி வைக்கிற வீடியோ கொடுத்துருக்கேங்க. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மண்கலவை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் இந்த மஞ்சளை மாற்றி வைக்கிற வீடியோவுமே நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோ கண்டினியூட்டிவாக வரணுன்றதுக்காக நான் இந்த கிளிப்பிங்கை அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், மாடி தோட்டத்திற்கு மண்கலவை எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் இதில் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி நான் சொல்கிறேங்க. நம்ம மஞ்சளுக்கு பொதுவாக மணல் வந்து நல்லா லூஸாக பொல பொலந்தாங்க வைக்கணும். இதனாலே நம்மளுடைய மண் கலவையில் ரிவர் சாண்ட் கொஞ்சம், கோகோ பெட், மண்புழு உரம் இது எல்லாமே நம்ம கலக்கும் போது மண் வந்து கொஞ்சம் பொல பொலன்னு உங்களுக்கு லூஸாக கிடச்சிருங்க. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய மண் கலவையில் நான் இன்னும் சில பொருள் ஆட் பண்ணுவேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பூ, அதுக்கப்புறம் என்னுடைய மாடி தோட்டத்தில் நிறைய இலைகள் வந்து கீழே விழும். அது எல்லாமே நான் பெருக்கி கூட்டி மண் கலவையில் ஆட் பண்ணிடுவேங்க. இந்த மஞ்சளை மாற்றி வச்சதோட சரிங்க. அதுக்கப்புறம் நான் இதில் ஒரு கைப்பொடி உரம் கூட கொடுக்கவே இல்லைங்க. தண்ணி மட்டும்தாங்க ஊற்றிட்டே வந்தேன் நான். சரி, மஞ்சள் அவ்வளோவா நமக்கு அறுவடை கொடுக்காது, வரத்து வரட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேங்க. அதனாலே நான் நடுவில் எந்த ஒரு வீடியோ கிளிப்புமே எடுக்கலைங்க. மஞ்சள் எப்படி வளர்ந்து வருது அப்படின்னு நான் எதுவுமே எடுக்கல. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, மஞ்சள் சூப்பராகவே நமக்கு அறுவடை கிடச்சிது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் இப்படி தாங்க நல்லா விளைஞ்சி இலைகள் எல்லாமே இந்த மாதிரி காய ஆரம்பிச்சிருச்சு. இலைகள் வந்து கொஞ்சம் காய ஆரம்பித்தாலே உள்ள மஞ்சள் எல்லாமே நல்லா கிழங்கு விட்டு முத்திடுச்சுந்தாங்க அர்த்தம். சரி, இதில் கொட்டி எவ்வளோ மஞ்சள் தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பேக்கை கொட்டி நாங்கள் மஞ்சள் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பித்தோங்க. இந்த மஞ்சள் பேக்கை கவுத்து கொட்டினதுமே மஞ்சளுடைய வாசம் செம்மையாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த மண்ணில் கூட அந்த மஞ்சளுடைய வாசம் பயங்கரமாக வந்துச்சு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு மஞ்சளை கவுத்து கொட்டியாச்சுங்க. எனக்கு கவுத்து கொட்டி எடுக்கிற வரைக்குமே சும்மா என்ன ஒரு நாலு கிழங்கு தான் கிடைக்கும் அப்படின்னு தாங்க நான் கை வச்சேன். ஆனால் அந்த மண்ணை தோண்ட தோண்ட புதையல் கிடைக்குன்ற மாதிரி நான் எடுக்க எடுக்க மஞ்சளாக வந்துட்டு இருந்துச்சுங்க. எடுக்கும் போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அடுத்த வருஷம் வந்து நம்ம வீட்டு தேவைக்கான மஞ்சளை நம்மளே உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு க்ரோ பேக்ல வைக்கணும்னு ஐடியா பண்ணியிருக்கேங்க. மஞ்சளில் வந்து குக்குமின் அப்படின்ற பொருள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. பட் நம்ம கடையில் வாங்குற மஞ்சளில் அது எல்லாமே எடுத்துட்டு வெறும் சக்கையை தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதனால நீங்களுமே வீட்டில் வந்து இந்த மாதிரி மஞ்சளை ரெடி பண்ண ட்ரை பண்ணுங்க. நம்ம நிறைய பேர் பொதுவாக மாடி தோட்டம் வச்சுருப்போம். அதில் வீட்டுக்கு தேவையான ஒரு மூணு க்ரோ பேக்கில் மட்டும் மஞ்சள் போட்டாலே போதுங்க. இந்த மஞ்சளை காய வச்சு நான் அரைச்சி மஞ்சள் பவுடர் எடுக்க போகிறேங்க. குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் இதை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணும் போது ஒரு ரொம்ப சந்தோஷம் கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து நிறையா பேர் மஞ்சள் அறுவடை பண்ணும் போது தண்ணி கிழங்கு வந்து நிறையா இருக்குங்க. ஆனால் நமக்கு தண்ணி கிழங்கே இல்லைங்க. நான் கூட ஃபஸ்ட்லாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன், நம்மளுக்கு மஞ்சள் வருதோ இல்லையோ தண்ணி கிழங்கு தான் நிறையா வரும் போல். ஏன்னா நான் நிறைய சேனலில் வீடியோஸ் பார்க்கும் போது அவங்க மஞ்சள் அறுவடை பண்ணும்போது தண்ணி கிழங்கு தாங்க நிறையா காமிச்சிருப்பாங்க. ஆனால் அறுவடை பண்ணி பார்க்கும்போது தாங்க தெரியுது தண்ணி கிழங்கே நமக்கு சுத்தமாக கிடையாது. அதே மாதிரி நான் மஞ்சளுக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை தாங்க தண்ணி ஊற்றுவேன். இது கூட ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். ஃபைனலாக நமக்கு ஒரே ஒரு க்ரோ பேக்லேருந்து இவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் என் வீட்டு தேவைக்கு நானே மஞ்சள் மாடி தோட்டத்தில் போட்டு ரெடி பண்ண போகிறேங்க. நீங்களுமே மஞ்சள் வளர்த்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.